और शीशा क्यों तोड़ा अगले आगे थे यार।
10 ஆண்டு கால பாஜக ஆட்சியால் பெரிதும் பாதிக்கப்பட்ட ஒரு தரப்பாக விவசாயிகள் உள்ளனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லி நோக்கி பேரணி சென்ற விவசாயிகளை ஆளும் மத்திய பாஜக அரசு டெல்லிக்குள் நுழைய விடாமல் விவசாயிகளை தடுத்து நிறுத்தியது. விவசாயிகள் டெல்லிக்குள் நுழையாமல் இருக்க எல்லையில் உள்ள சாலையில் போலீசார் மற்றும் துணை ராணுவ படையினர் மூலம் முட்கள், கற்கள், ஆணிகள் போன்றவற்றை வைத்து இடையூறு ஏற்படுத்தியது. இதனால் விவசாயிகள் டெல்லிக்குள் நுழைய முடியாமல் தடுத்து நிறுத்தப்பட்டனர். இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஹரியானா மாநிலம் ஹிசார் தொகுதிக்கு ஓட்டு கேட்டு வந்த பாஜக பிரச்சார வாகனத்தை விவசாயிகள் சுற்றி வளைத்து தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து வாகனத்தின் மீது ஒட்டப்பட்டிருந்த பிரதமர் மோடி மற்றும் வேட்பாளர் படத்துடன் கூடிய போஸ்டர் மற்றும் பேனர்களை கிழித்தெறிந்தனர். நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லி வந்த எங்களை ஊருக்குள் நுழைய விடாமல் தடுத்து நிறுத்திய நீங்கள் இப்போது எங்கள் ஊருக்குள் எப்படி வரலாம் என கேட்டு வந்த பிரச்சார வாகனத்தை ஊருக்குள் விடாமல் துரத்தி அடித்தார்கள். இந்த சம்பவம் ஹரியானாவில் பாஜகவின் தோல்வியை உறுதி செய்வதாக அமைந்துள்ளது.